ஹாய் மக்களே, welcome to S Trendz. Vika ஃபேன்ஸ்க்கு ஏதோ சாவாக இருக்கும் போல். ஒரு சந்தோஷமான நியூஸ் வந்தால் பின்னாடியே வாழை பிடிச்சிக்கிட்டு நம்ம வருத்தப்படுற மாதிரியான இன்னொரு நியூஸும் வந்துடுது. இப்போ தான் ஒரு சந்தோஷமான நியூஸை சொல்லிட்டு போனேன், உடனே இப்படி ஒரு நியூஸும் சொல்ல வேண்டியதாக இருக்குங்களே, என்ன பண்ணுறது? அப்கமிங் ப்ரமோ எடிட் போயிட்டுருக்கு போலங்க. எடிட்டர் தான் ஸ்டோரி போட்டிருக்காரு. இந்த ஃபோட்டோவில் காவேரி அப்படியே கதறி கதறி அழுறாங்க பாவம். விஜய் எதையோ பயங்கரமாக சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நாளைக்கு நமக்கு இதை தான் ப்ரமோவும் வரப்போகுதுங்க. எனக்கு தெரிஞ்சு காவேரி பண்ண சத்தியம் பற்றி விஜய்க்கு தெரிய வந்திருக்கும். அதை பற்றி தான் சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்கார் போல். காவேரி வெண்ணிலா விஜயை விட்டு போயிடுன்னு சொல்கிறதுக்கு இப்படி அழறாங்களா, இல்லை இந்த ப்ராமிஸ் பற்றி தெரிஞ்சு விஜய் கோவப்பட்டு காவேரியை திட்டிருப்பாரோ, அதுக்கப்புறம் இப்படி அழறாங்களான்னு தெரிலங்க. ஆனால் காவேரி இப்படி அழுகிறத பார்க்கவே முடிய மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளை நாளைக்கு வரப்போகிற ப்ரமோ கண்டிப்பாக அழ வைக்க தாங்க போகுது, அது மட்டும் உறுதி. இந்த வீக் ஃபுல்லாக இந்த ட்ராக் தாங்க ஓட போகுது. ஸோ எல்லோரும் மனசை திடப்படுத்திக்கோங்க. நாளைக்கு ப்ரமோ பார்க்க தயாராகிக்கோங்க. வெண்ணிலாவோட எண்டிங் ஹாப்பியாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் அது நடக்கிற வரைக்கும் இந்த எமோஷ்னல் சீன்ஸ்லாம் நடந்தே தீரும். நம்ம சகிச்சு போயே தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. வெண்ணிலாவோட பாசிட்டிவ் எண்டிங்கை யோசிச்சு மனசை தேத்திக்கோங்க. நிறைய எமோஷ்னல் ரோலர் கோஸ்டர்ஸ்லாம் வரப்போகுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த பிடிஎஸை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.